பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இது அற்புதமான தகவல். இன்றைக்கி நம்ம வெளியிடக்கூடிய தகவல். ஏன்னா இது இப்போ ரீசெண்டாக வந்தது. 19/1/2026 வெளிவந்த ஒரு அற்புதமான சுற்றறிக்கை. இது நிச்சயமாக நில சிக்கல்களில் மாட்டி தவிக்கிற அத்தனை உறவுகளுக்கும் இது கண்டிப்பாக உதவும். உட்பிரிவுள்ள நிலத்திற்கு பட்டா வாங்க முடியாமையும் உட்பிரிவற்ற நிலத்திற்கு பட்டா வாங்க முடியாமையும் தவித்து கொண்டு இருக்கிற உறவுகளுக்கு நிச்சயமாக இந்த சுற்றறிக்கை ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சுற்றறிக்கை அரசு அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்கம் சென்னையிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிற சுற்றறிக்கை. இதோடைய நோக்கத்தை நான் உங்களுக்கு ஓரலாக சொல்லிவிட்டு இதில் என்ன சொல்லியிருக்காங்கிறதை நான் விரிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன் முறை வந்துருச்சு. அதாவது நம்ம பத்திரப்பதிவு நம்ம பண்ண உடனே அது உட்பிரிவுள்ள நிலமாக இருந்தாலும் சரி, உட்பிரிவற்ற நிலமாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே பட்டா டிரான்சாக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் வந்து பண்ணணும். உட்பிரிவற்ற நிலத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பட்டா வந்து டிரான்சாக்ஷன் ஆகி பத்திரப்பதிவு பண்ணணும். ஆனால் உட்பிரிவுள்ள நிலத்திற்கு நேரடியாக களத்துக்கு வந்து சர்வேயர் வந்து அதை பார்த்துட்டு இது கரெக்டு தானான்னு பார்த்து ஆய்வறிக்கை ரெடி பண்ணி அந்த ஆய்வறிக்கையை தாசில்தார் கொடுத்து தாசில்தார் அந்த ஆய்வறிக்கை மறுபடியும் ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த பட்டா இஷ்யூ பண்ணுவாங்க. இதுவும் கூட அந்த ஆன்லைன் அந்த அப்ளை பண்ணும்போது அதுக்கான வேலையும் நடந்துருது. ஆனால் இது அல்லாமல் இப்போ மேனுவல் கிரியேட்டிவாக நிறைய வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் அங்கே இருக்குது. நேரடியாக வந்து இப்போ ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்மளை நேரடியாக இங்கே வர சொல்லி நீங்கள் ஆவணத்தை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து நம்ம பத்திரப்பதிவு பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக் பட்டா மாறுதல் முறை நடந்துருச்சு அப்படின்னா நோ ப்ராப்ளம். அதே சமயத்தில் முன்னாடிலாம் நம்ம பத்திரம் மட்டும் வச்சுருப்போம், பட்டா வாங்குறதுக்கு நம்ம வழி இல்லாமல் நம்ம தெரியாமல் இருந்திருப்போம். இப்போ அதுக்கு பட்டா வாங்கணும் அப்படிங்கிற போது இதுக்கும் ஆன்லைனில் நம்ம விண்ணப்பிக்கலாம். நம்ம பத்திரத்தை ஈஸியாக கரெக்டாக ஆதார் அட்டை எல்லாம் வச்சு என்ன செய்யலாம்னா ஃபுல்ஃபில்டுனா 60 ரூபாய் பணம் கட்டலாம். அதே மாதிரி சப்டிவிஷன்னா 400 ரூபா பணம் கட்டி நம்ம ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அந்த முறை வந்துருச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டாக்குமெண்ட்ஸை நாங்கள் வெரிஃபை பண்ண நேரடியாக எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க ஒன்று. அது வந்து முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த சுற்றறிக்கையோட முழு நோக்கமே நீங்கள் மேனுவலை நீ கிரியேட் பண்ண தேவையில்லை, எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் கிரியேட் பண்ண வேண்டும். அது உட்பிரிவுள்ள நிலமாக இருந்தாலும் சரி, உட்பிரிவற்ற நிலமாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ஆன்லைன்லேயே கிரியேட் பண்ண தவிர டபுள் வேலை பார்க்காதீங்க, ரெண்டு வேலை செய்ய வேண்டாம், நீங்கள் மேனுவலை கிரியேட் பண்ண தேவையே இல்லை அப்படிங்கிறத தான் இங்கே வந்து சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ சுற்றறிக்கையில் சொல்லியிருக்க விவரங்களை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ இந்த வெளியிட்டது நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்கம் சென்னை 5லேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சுற்றறிக்கை என்னைக்கு வெளிவந்துச்சு அப்படின்னா 19/1/2026 வெளிவந்துச்சு. பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைன் பட்டா மாறுதல் முறை, அதாவது உட்பிரிவு சப்டிவிஷன் உள்ள மற்றும் சப்டிவிஷன் இல்லாத இந்த கோரிக்கைகளை செயலாக்குதல் நேரடி கோப்புகளை கையாள வேண்டிய அவசியம் இல்லை. அறிவுறுத்தல்கள் அது தொடர்பாக வழங்கப்படுகிறது. மீண்டும் இந்த அறிவுறுத்தல் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு முறை வலியுறுத்திட்டாங்க, இப்போ மீண்டும் இன்னொரு முறை வலியுறுத்துறாங்க அப்படிங்கிற சொல்கிறாங்க. முக்கிய விவரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போது தமிழகம் முழுவதும் கிராமப்புறம், நகர்ப்புறம் மற்றும் நத்தம் ஆகிய பகுதிகளில் ஆன்லைன் பட்டா மாறுதல் முறை நடைமுறையில் இருக்கிறது. பட்டா மாறுதல் கோப்புகள் அனைத்தும் பயனாளர் உள்நிலை, அதாவது யூசர் லாகின் மூலம் மின்னணு முறையில் கையாளப்படுகின்றது. உட்பிரிவு இல்லாத நேர்வுகளில் உட்பிரிவு இல்லாத நிலத்திற்கு கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஓஓ மற்றும் மண்டல துணை வட்டாட்சியர் ஜோனல் டெப்டி தாசில்தார் மூலம் கையாளப்படுகிறது. உட்பிரிவு இல்லாத நிலத்துக்கு விஓஓ ப்ளஸ் மண்டல துணை வட்டாட்சியர், இவங்க ரெண்டு பேர் கட்டுப்பாட்டில் தான் அந்த உட்பிரிவு இல்லாத நிலத்துக்கு பட்டா வழங்கப்படுகிறது. அதே சமயத்தில் உட்பிரிவுள்ள நேர்வுகளில் பார்த்தீங்கன்னா யார் யார் வர்றா? பிற்கா சர்வேயர் வராரு, வருவாய் ஆய்வாளர் வராரு, துணை நில அளவை வர்றாரு, வட்டாட்சியர் வர்றாரு. இந்த 4 பேரின் அடிப்படையில் அந்த உட்பிரிவுள்ள நிலத்திற்கு உட்பிரிவு செய்து அதற்கான கோப்புகள்லாம் ரெடி பண்ணி என்ன செய்யணும் அப்படின்னா பட்டா வழங்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். இது தொடர்பாக சில அறிவுறுத்தல்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில முன்னோடி வட்டங்களில், அதாவது பைலட் தாலுக்கா பழைய முறைப்படி கையாள கோப்புகளை தயார் செய்துவிட்டு மீண்டும் ஆன்லைனில் அதே வேலையை செய்கிறார்கள். இந்த இரட்டை வேலை, அதாவது டபுளிங் ஆஃப் ஒர்க்கு இனி தேவையில்லை. இந்த டபுளிங் ஆஃப் ஒர்க் எப்படி செய்கிறாங்க அப்படி கீழே சொல்லியிருக்காங்க. பிற்கா சர்வேயர் களப்பணி செய்து உட்பிரிவு வரைபடத்தை, அதாவது ஸ்கெட்ச் வரைபடத்திற்குள்ளேயே வரைவு உட்பிரிவு அறிக்கை டிராஃப்ட் சப்டிவிஷன் செட்டில்மெண்ட் தயார் செய்ய வேண்டும். விண்ணப்பதாரரிடமிருந்து காகித வடிவிலோ விண்ணப்பம் பெறுவது, மேனுவல் நோட் ஃபைல் பராமரிப்பது மற்றும் வட்டாட்சியர் கையால் கையெழுத்திட்டு ஒப்புதல் அளிப்பது போன்ற முறைகள் இனி தேவையில்லை. இவை அனைத்தும் ஆன்லைன் மூலமே மின்னணு முறையில் தானாக சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்டிவிஷன் வந்ததுக்கப்புறம் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் அதற்கான ஆய்வறிக்கை எல்லாமே ரெடி பண்ணி அதற்கான கரெக்டாக ஒரு கோப்பை ரெடி பண்ணி தாசில்தாருக்கு அனுப்புவாங்க. தாசில்தார் அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அவர் சைன் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து நேரடியாக அந்த இடத்துக்கு வந்து நில அளவை செய்து விட்டு அங்கே வரைபடத்தை என்ன செய்வாங்க, அவங்க மேனுவலை வரைபடம் வரைஞ்சு ஒரு கோப்பை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஆன்லைனில் ஏற்றுவாங்க. இது ரெண்டு வேலையாக இருக்குது. இனி தாசில்தார் ஒப்புதெல்லாம் தேவை கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் என்ன செய்யுங்க, இந்த வேலையை பார்த்துருங்க. ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் ஆய்வு பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்கெட்செல்லாம் நீங்கள் ஆன்லைனில் வந்து வரைஞ்சிருங்க. நீங்கள் எஃப்எம்பிலாம் ஆன்லைனில் நீங்கள் உடச்சிருங்க. உடச்சி எல்லாமே எல்லா கோப்புகளையும் நீங்கள் ஆன்லைனில் வச்சுங்க. மேனுவல் தேவையில்லை, மேனுவல் நீ பண்ண வேண்டாம். வட்டாட்சியருக்கு நீங்கள் அந்த ஃபைலை நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் மறுபடியும் அது கொடுத்து அது ஒரு இன்னொரு வேலையை நீங்கள் செஞ்சுட்டு இருக்காதீங்கிறத மிக தெள்ள தெளிவாக இதில் சொல்லிட்டாங்க. தற்போதைய நிலை என்ன? 4/12/2025 முதல், அதாவது தமிழ் நிலம் மற்றும் கொலாப்லேண்ட் சேவையில் மாநிலம் முழுவதும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலை வந்து தற்போது வந்து இருக்குது. இதில் ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களில் மட்டும் தலா ஒரு வட்டத்தில் மட்டுமே இது நடைமுறைக்கு இருக்குது. அனைத்து பட்டாமாறுதல் விண்ணப்பங்களும் கிராமம், நகரம், நத்தம் மின்னணு முறையிலே கையாளப்பட வேண்டும் என்று இந்த சுற்றறிக்கையின் மூலம் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இனிமேல் மேனுவலை மனு கொடுக்குற பழக்கத்தை நீங்கள் நிறுத்திடுங்க. எல்லாமே ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து விண்ணப்பத்தை நீங்கள் வைங்க. ஆன்லைன்லேயே இந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்கணும். அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஆன்லைன்லேயே சேவ் பண்ணணும். எல்லாமே நீங்கள் மேனுவலை பராமரிக்க தேவையில்லை. இது யாரும் வந்து இனிமேல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கும் இங்கே வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அலுவலருக்கும் சேர்த்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த சுற்றறிக்கையை பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கை வெளியிட்டவர் தீபக் சேக்கப்ங்கிறவர் வெளியிட்டிருக்காரு. இயக்குனர் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்கத்திலிருந்து வெளிவந்திருக்கு. நகல் எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. அனைத்து நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குநர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. அனைத்து மண்டல துணை இயக்குநர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஆங்கிலத்தில் இருந்த ஜீவோ சுற்றறிக்கை நம்ம தமிழாக்கம் பண்ணி வச்சுருக்கோம். ஆகவே இந்த வீடியோக்கில் ஆங்கிலமும் தமிழாக்கம் செய்த அந்த ரெண்டு பிடிஎஃப்மே கொடுத்துருக்கிறேன். அன்புக்கினிய உறவுகள் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்கள்கிட்ட யாராவது இனிமே வந்து மேனுவல் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னால் இந்த சுற்றறிக்கை மேற்கோள் காட்டி மேனுவல் எது கேட்குறீங்க, எல்லாமே ஆன்லைன்லேயே பராமரிக்க சொல்லிட்டாங்க, ஆன்லைன்லேயே தான் நாங்கள் வைப்போம், ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கான என்ன செய்யுங்க அப்ரூவலை கொடுங்க அப்படின்னு நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் சொல்ல வேண்டும். மேனுவலை நீங்கள் உங்கள்கிட்ட நேரடியாக கேட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட லஞ்சம் வாங்குவதற்கு தவிர வேறு எதற்கும் அவர்கள் கேட்பதில்லை. அரசே சொல்லிருச்சு, இனி மேனுவல் கோப்புகளை நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து அதெல்லாம் சேவ் பண்ண வேண்டிய தேவையில்லை, அவசியமற்றது என்று சொல்லிருச்சு. ஆகவே உறவுகள் நீங்கள் கவனத்தில் கொண்டு நீங்கள் விழிப்போடு இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்ற உறவுகளுக்கும் பகிருங்க. மீண்டும் இது போன்ற நல்ல தகவல் அடிக்கடி நம்ம சேனலில் வரும், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.